அதே நான் எலக்ட்ரிக் 500 ரூபாயா குட்டியா மாட்டறாங்க. எத்தனை சார்? எத்தனை பிரச்சனை

ஏதாவது இப்ப இந்த நிதி உதவி குடுக்குறாங்க இந்த நிதி உதவியை வச்சு என்ன பண்ண முடியும் ஐயா இந்த பிள்ளைங்கள வளர்த்து ஆளாக்கணும் இப்ப அந்த பணத்தை வச்சு எத்தனை வருஷத்துக்கு வாழ முடியும் இந்த ஹெல்ப் பண்றதுக்கு பதிலா இப்ப கணவரை இழந்தவங்களுக்கு எல்லாம் சட்டத்துல ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் எங்களுக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இங்க யாருமே கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாம் கிடையாது காய்கறி மார்க்கெட் போறாங்க ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிப்பாங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அங்க குடுத்துட்டு ஐம்பது ரூபாய் இங்க வச்சு சாப்பிடுவாங்க बहुत अच्छे फर्फ़ायल हैं हम लोगों के लिए।